இனியும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சந்தோஷம் ஒரு ஹாப்பி நியூ இயரை ஹாப்பி ஆக்கிறது உங்களோட ப்ரெசன்ஸ் ஃபர்ஸ்ட் டே ஆஃப் தி இயர் ஆஸ் ஆர்டிஸ்ட் ஆர் சினிமா சார்ந்த இந்த குழு எல்லோரும் உங்களை மீட் பண்ணுறதுக்கு அதுக்கு லாரா இன்ஸ்ட்ருமெண்டெல்லாம் இருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி ஒரு புது டீமோட ஒரு ஆனஸ்டான முயற்சி ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் பார்த்த பிறகு வெளியில் அவங்களோட கமெண்ட்ஸு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க உங்களோட வியூ பாயிண்ட்டும் உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஃபீட்பேக்கும் எதிர்பார்த்து இந்த முழு டீம் காத்துக்கிட்ருக்கோம் தேங்க்யூ அனைத்து பத்திரிக்காரர்களுக்கும் வீடியோ அனைத்து நண்பர்களுக்கும் எனது மாதிரி இரவு நேர வணக்கங்கள் என்ன மாதிரி ஒரு சாமானியன் இப்படி ஒரு படத்தை கொண்டுட்டு வரணும்னா எங்கள் டீம் அசோக் சார் வரிக் சார் என்னோடய டைரக்டர் மணிமூர்த்தி மியூசிக் டைரக்டர் மற்ற எல்லோரும் உன்னுடைய உழைப்பு தான் என்னை இந்த இடத்துல உட்கார வச்சுருக்குது இவரோடைய உழைப்பு இல்லாமல் நான் அந்த படத்தை கொண்டு வந்திருக்க முடியாது அவருக்கு நன்றி இதுக்கப்புறம் இந்த படத்தை பார்த்துருப்பாங்க நீங்க இந்த படத்தை எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போறீங்களோ தான் என்ன மாதிரி சாமானியங்களை அடுத்தடுத்து படம் எடுக்கிறதுக்கு இண்டஸ்ட்ரிக்கு முன் வருவாங்க நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் இனிய ஆங்கில தமிழ் புத்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாரையும் இந்த புத்தாண்டு அன்னைக்கு மீட் பண்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுவும் லாரா திரைப்படத்தோட ஃப்ரெஷ் ஷோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது ஒரு நம்ம ப்ரொடியூசரோட ஒரு முயற்சி ஒரு கனவு அந்த கனவு இப்போது உங்கள் முன்னாடி ப்ரெசெண்ட் பண்ணியிருக்கு இதோட சக்ஸஸ் வச்சு ஒரு மீண்டும் மீண்டும் நிறைய படங்கள் எடுக்கணும் என்று நான் யூனோ ஐ ஹோப் தி ட்ரீம் கம்ஸ் ட்ரூ அவர் அது ஏற்கனவே அவர் மேடையில் சொல்லியிருக்காரு பேஸ்ட் ஆன் தி சக்ஸஸ் இன்னும் நிறைய படங்கள் எடுப்பேன் அப்படின்னு ஸோ அந்த படம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள் ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாரும் இங்கே வந்து இந்த படம் பார்த்து உங்களோட கருத்துக்களை உங்களோட வியூ பாயிண்ட்ஸை பகிர்ந்துட்டு படம் மேலும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும் என்று நம்புகிறேன் தேங்க்யூ வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் என்னோட பேர் திலீப் குமார் இந்த படத்தில் சத்யான்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான் ஒரு பேசிக்கலாக தியேட்டர் ஆர்டிஸ்ட் நிறைய ஆடிஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன் பட் ஆனால் எனக்கு மணிமூர்த்தி சார் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி நிறைய நிறைய கலைஞர்கள் எவ்வளோ ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணுறோம் ஆனால் ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட்க்கு நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது இல்லை இந்த லாரா படத்தில் வந்து உண்மை சம்பவத்தை வச்சு ஒரு மையமாக எடுத்தாங்க ஸோ அந்த கேரக்டர் கதாபாத்திரமாக நாங்கள் எல்லோரும் மாறணும்னு சொல்லிட்டு நிறைய எஃபர்ட் எடுத்தோம் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி இந்த படத்துக்காக நாங்கள் வந்து உழைச்சி இது பண்ணியிருக்கோம் ஸோ அவுட் புட் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க ஸோ இது என்னோடய ஃபஸ்ட்டு டெபியூட் படம் ஸோ உங்கள் மக்களாக நீங்களாம் சப்போர்ட் பண்ணணும் நாங்கள்லாம் ஆசைப்படுறோம் ஸோ இந்த மாதிரி எங்களால் சின்ன சின்ன கலைஞர்கள் இப்போ வளர்ந்து வந்து வளர்ந்து வர ஸ்டேஜில் தான் நாங்கள் இருக்கோம் ஸோ உங்கள் மாதிரி ஒரு மீடியா சப்போர்ட் எங்களுக்கு ம முக்கியமான தேவையாக நான் கது கருதுகிறேன் ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த கார்த்திகேசன் சார் அண்ட் டேரக்டர் மணிமூர்த்தி சார் அதே மாதிரி கோ டேரக்டர் எங்கள் ஆல்பர்ட் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம எல்லாருமே மீடியான்ற ஒரு குடும்பம் மாதிரி எல்லாருமே அதுவும் இந்த புத்தாண்டு லைக் ஆங்கில புத்தாண்டுல அவங்க எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த கே ஜயான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறேன் எல்லா படத்துல நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர் ஏன்னா இது ரொம்ப போல்டான கேரக்டர் யாருமே அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க ஏன்னா இது ஒரு ப்ராஸ்டியூட்ன்றதுனால யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க பட் இந்த வாய்ப்பு கொடுத்த மணிமூர்த்தி சார் டைரக்டர் சார் மற்றும் கார்த்திகேசன் சாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் என்னை ரெக்கமெண்ட் பண்ண மியூசிக் டைரக்டர் சாருக்கும் ரொம்ப நன்றி அவர் இல்லைனா இது நடந்திருக்காது ஸோ இந்த போல்டான கேரக்டர் நான் உடனே ஓகே சொல்லிட்டேன் எந்த ஒரு செகண்ட் தாட்ஸுமே இல்லாமல் ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு படம் நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் நிஜமாக ரொம்ப நல்லாயிருக்கு என்னை வந்து படம் பார்க்க வைக்கிறது ரொம்ப கடினமான விஷயம் பட் ஒரு ஜெயிஷ்டாருன்னு நான் நினைக்கிறேன் ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள் அண்ட் மீடியா உங்கள் சப்போர்ட் இங்கே எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு தேவை தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் என் பேர் மணிமூர்த்தி இந்த படத்தினுடைய இயக்குனர் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷத்தோட முதல் நாள் உங்கள் கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது புத்தாண்டு இந்த ஒரு வாய்ப்பு நாங்கள் எதிர்பார்த்தது இல்லை ஆனால் இந்த நாள் இப்படி அமையணும்னு இருந்திருக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லோரும் வந்ததுக்கு உங்களுடைய இந்த நாளை இங்கே செலவிடுறதுக்கு உங்களுக்கும் நன்றிகள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள் எங்கள் டீம் குரூ ப்ரொடியூசர் ஆர்டிஸ்ட் அண்டு டெக்னீஷியன் கடைநிலை எங்களுடைய அசிஸ்டண்ட் வரைக்கும் எல்லாருமே ரொம்பவே இந்த படத்துக்காக கஷ்டப்பட்டு தான் இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம் ஸோ எல்லாரோட உழைப்பும் இதுக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்குது அண்டு அசோக் சார் அண்டு வர்கீஸ் சார் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே ரொம்பவே டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணாங்க தேங்க்ஸ் டு ஆல் அண்டு டெக்னீஷியன்ஸ் எங்களுடைய எடிட்டர் டிசைனர் மியூசிக் டைரக்டர் கேமராமேன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தேங்க்யூ ஹாய் என் பேர் குமார் இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டராக இருக்கேன் இது என்னோடய அஃபிஷியலாக ரெண்டாவது படம் ரிலீஸ் ஆகிற படம் ஸோ தேங்க்ஸ் டு மணிமூர்த்தி அண்ட் ப்ரொடியூசர் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நீங்கள் படம் பார்க்குறப்ப உங்களுக்கு எதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் எதாவது இருந்துச்சுன்னா அடுத்த படத்தில் நாங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறோம் ஸோ தேங்க்யூ ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி இன்றைக்கி எல்லோரும் அதுவும் நியூ இயர் இன்றைக்கி வந்து எங்கள் படம் வந்து பார்க்குறேன் அதுவும் எங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது தேங்க்யூ வணக்கம் என் பேர் பிரதீப் இந்த லாரா படத்தில் வந்து தினேஷ்ன்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான் இந்த கேரக்டரை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்கேன் என் கூட நடித்த வர்ஷினி திலீப் பாலா எல்லாரும் கோவ டெஸ்ட் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க டேரெக்டர் சார் வந்து இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப பிடிச்சி பண்ணேன் இந்த கேரக்டரை அது ஸ்க்ரீனில் தெரியுதுன்னு நான் நம்புகிறேன் நல்லா இருந்தது எனக்கும் பார்க்குறதுக்கு நல்ல ஸ்கோப் இருந்தது இந்த படத்தில் ஒரு சின்ன சின்ன ரோல்ஸும் நிறைய பண்ணியிருக்கேன் நிறைய படங்களில் பட் இது வந்து ரொம்ப ஸ்கோப் ஃபுல்லாக நல்ல ஒரு ஸ்கோப்போட இந்த கேரக்டர் இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த கார்த்திகேசன் சார் அவருக்கும் மணிமூர்த்தி சார் அவருக்கும் மிக்க நன்றி உங்கள் மீடியா சப்போர்ட்டை நாங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டுருக்கோம் எல்லாம் நல்லபடியாக போகணுன்ற நம்பிக்கை இருக்குது ஹாப்பி நியூஸ் யூ ஹாய் இங்கே வந்திருக்கும் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே முதல்கண் வணக்கம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் டைமாக இந்த படம் பண்ணியிருக்கேன் என்னுடைய ஃபஸ்ட்டு படம் கூட நான் எப்படி பண்ணியிருக்கேங்கிறது நீங்கள் மக்களாகி நீங்கள் எல்லாேருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய டேரக்டர் அப்புறம் ப்ரொடியூசர்ஸை கோ டேரக்டர்ஸை அப்புறம் மியூசிக் டேரக்டர் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் என்னை நிறையா விஷயங்கள் செதுக்குனதுனால இருந்து எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுத்துலேருந்து நிறையா விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க அவங்க எல்லாருக்குமே நன்றி இந்த படம் வந்து ஃபேமிலியோடு எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து பாருங்கள் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி வர்ற புதுசாக நாங்கள் வர கலைஞர்ஸ்கெலாம் நீங்கள் தான் மேலே மேலே நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு போகணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அதே மாதிரி சார் அசோக் சார் சொல்லவே தெரியல சார் வந்து சூப்பராக கேரக்டர் பண்ணியிருக்காங்க அசோக் சார் வர்கீஸ் சார் எல்லாருக்குமே நல்ல ஸ்கோப் இருக்குது எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச்

அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான ரீசன்ஸ் அப்படின்னு எதுவும் இல்லை சார் ஆக்சுவலாக லாரன்றது அந்த ஒரு கேரக்டருக்காக நாங்கள் டிசைன் பண்ணது ஸோ அதுக்கு நியரஸ்ட்டாக தான் லாரன்ஸ் அந்த நெகட்டிவ் கேரக்டருக்கும் அமைஞ்சது ஸோ அடுத்து நாலஞ்சு டைட்டில்ஸ் பொழுது இது கொஞ்சம் கேட்சியாகவும் எங்கள் டீம் எல்லாருக்குமே அது பிடிச்சதாகவும் இருந்தது ஸோ அப்படி செலக்ட் பண்ணது தான் தேங்க் யூ ரொம்ப நாளாக டைட்டில் ரிவியூலே பண்ணல எங்களுக்கு போஸ்டர் வந்தபோது தான் லாரான்ற டைட்டில் எங்களுக்கு ரிவியூல் ஆச்சு ஏன் அதுக்கு என்ன காரணம் இல்லை எடுத்து முடிக்கிற வரைக்குமே நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே இது என்ன கதை அப்படின்றது வந்து அவங்களுக்கு பெருசாக புரியலை சொல்லப்போனால் என்ன எடுத்துகிட்ருக்கோம் ஏன்னா எல்லாத்துக்குமே தனித்தனியாக ட்விஸ்ட் இருக்கும் ஸோ ஒரு கேரக்டர் வந்து இன்னொரு கேரக்டரோட பெருசாக ட்ராவல் இருக்காது ஆனால் ஸ்கிரீன் பிளேயில் நான் கனெக்ட் பண்ணியிருப்பேன் ஸோ அது ஆர்டிஸ்ட்டாக பார்க்கும்போது அவங்களுக்கு அது தெரியாது போது அவங்களுக்கு கதையே பெருசாக புரியலை நான் சொன்னத வச்சு தான் பண்ணியிருக்காங்க அதனால் பெருசாக டைட்டில் ஃபைனலாக பார்த்துக்கலாம் அப்படின்னு வெயிட் இருந்தோம் அண்டு அது எதுவும் மாற்றலை ஆரம்பத்துலேயே முடிவு பண்ண தான் அதை அப்படியே கரெக்டாக விஷயம் தேங்க்யூ சொல்லுங்கள் சார் ஆமாங்க சார் ஆமாம் ஆ ஆமாம் சார் அந்த பொண்ணு வந்து அந்த ஒரு இயக்கத்து கூட தொடர்பில் இருப்பாங்கன்ற மாதிரி கனெக்ட் பண்ணியிருப்போம் ஸோ இவர் வந்து ஒரு அரசியல்வாதி ஒரு முஸ்லீமாக இருந்து ஒரு அரசியல்வாதி அதுவும் எந்த விதத்துலேயும் கரப்டட் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த பொண்ணு சம்மந்தமே இல்லாத ஒரு சின்ன பிரச்சனைனால அவங்க ஆசிரமே க்ளோஸ் பண்ணுற லெவலுக்கு போயிருக்கு அது லாஜிக் ஏற மாதிரி தெரியலங்க சார் சொல்லுங்க சார் அந்த கேரக்டரை தெளிவா பதில் சொல்லுவாரு அப்படி இந்த பொண்ணுக்கும் நம்மளுடைய ஆசிரமத்துக்கு என்ன தொடர்பு உனக்கும் அந்த பொண்ணுக்கு என்ன தொடர்புன்ற கேள்வி வந்தால் நம்ம ஆசிரமத்தோட நிலைமை என்னாகும் இதையும் மூடிட்டா ஏற்கனவே அந்த ஆசிரமத்தை விட்டு துரத்தி விடப்பட்டதுனால தான் அந்த பெரியவங்க எல்லாத்தையும் நீ தத்தை எடுத்து வச்சிருக்க இனிமே இங்கிருந்து துரத்தி விட்டாங்கன்னா என்ன பண்ணுவ கதாநாயகன் வந்து ரொம்ப நல்லவராக வச்சுட்டோம் அவர்களோட ஜாலியான பர்சன் இவருடைய கேரக்டர் அப்படி டிசைன் பண்ணியிருக்கோம் அவர் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணாரு ஃபர்ஸ்ட் தடவைன்றதுனால இல்லை இல்லை அந்த ஷாட் வந்து ஒரு ஒரு பத்து டைம் போச்சுன்னு வைங்கள அது அவருக்குமே ஒரு சின்ன பதட்டம் இருந்தது ஏன்னா இல்லை சத்தியமா ரெண்டு பேர் விருப்பமும் கிடையாது எனக்கு பெஸ்டா வரணுன்றதுனால ட்ரை பண்ணும் என்னைக்கல நீங்க டக்குன்னு கேட்டதுனால ஒரு குத்து மதிப்பு சொன்னேன்

டக்குன்னு அது தோணுச்சு இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டருக்குமே அவங்கவுங்களுடைய பேரை தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பேன் இன்ஸ்பெக்டருக்குமே அவருடைய ஒரிஜினல் பேர் கார்த்திகேசன் அதை ஏன் மாற்றணும்னு எனக்கு பெருசாக தோணலை ஓகே அப்படியே இருக்கட்டும் லைவாக அது ஒரு ஒரு கேரக்டரோட நேமும் ஈஸியாக ரிஜிஸ்டர் ஆகும் ஒருவேளை இது கேரக்டராக அதுக்கு வரும்போது கார்த்திகேசன் என்ற பேர் பதிவு பண்ணுறதுக்காக தான் அவர் அவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டார் அதே போல் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் நேமே யூஸ் பண்ணியிருப்பேன் அதே போல் அந்த எஸ்ஐ கேரக்டர் எழுதிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு ஆல்பர்ட் பக்கத்தில் இருந்தார் அவருக்கு ஆல்பர்ட்னு பேர் வச்சுட்டேன் அந்த மாதிரி மெஹ்ரூஃப்னு வச்சதுனால அவங்க அப்பா முஸ்லீம் ஆகிட்டாரு அவ்வளோதான் அது போக ஹிந்து முஸ்லீம் சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு விஷயம் நாங்கள் தேவைப்பட்டுச்சு அந்த அல்லா பாடல் அடுத்த அந்த பகுதியில் நடக்கிற விஷயங்கள் ஸோ அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணும்பொழுது இது பெட்டராக இருக்க மாதிரி இருந்துச்சு எனக்கு அந்த வேரியேஷன் அந்த கதை களத்துக்கும் அந்த கான்ட்ராஸ்ட்டுக்கும் நிறையா எனக்கு என்ஹான்ஸ் ஆச்சு என்ஹான்ஸ் ஆனதுனாலையும் அது ஸ்ட்ரைக் ஆனதுனாலையும் அந்த கேரக்டர் நேம் வந்து அப்படி தான் வச்சது பட் முஸ்லீமாக இருந்தால் அந்த இடத்துல எனக்கு கேரக்டர் எலிவேஷன் கிடச்சிது அதனால நான் ஃபிக்ஸ் பண்ணேன் ஆ ஓகே ஓகேங்க சார்

வருஷத்துக்கு நான் முந்நூறு படம் பார்க்குறேன் தெரியுமா நீ எத்தனை படம் பார்க்குறேன் இப்படிலாம் பேசக்கூடாது தெரியுதா சாரி கல் அதாவது அப்போ அந்த அந்த ஏன் அதிகமாக காட்டாததுக்கான காரணம் என்ன ஒரே ஒரு சின்ன டயலாக்ல சொல்லிட்டு போயிட்டீங்க எனக்கு அது பெருசாக உடன்பாடு இல்லை அப்புறம் அதை வச்சுக்க அந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு இது வந்து பார்த்தீங்கன்னா நாட் ஆஃப் த ஸ்டோரி ப்ரொடியூசர் சொன்னார் அதை வந்து நான் பல கிளை கதைகளோட திரைக்கதையை அமைச்சேன் என்னோட கிரியேட்டிவிட்டியில் அது அந்த அளவுக்கு நான் ரொம்ப வள்கற எடுக்கிறாராக எடுக்கிறதுல எனக்கே கொஞ்சம் உடன்பாடு குறைவாகவும் இருந்தது அதை மீறி நான் எடுத்ததையும் சென்சரில் பாதியை கட் பண்ணிட்டாங்க இவ்வளவு வேண்டான்னு சொல்லி நான் விஷுவலாக எதையுமே அதில் காட்ட விரும்பலை அதனால் எக்ஸ் எக்ஸ்ப்ளோட் பண்ணுற மாதிரி எந்த ஒரு ஷார்ட்ஸுமே நான் பயன்படுத்தலை அப்படின்னும் அது எனக்கு அவ்வளோதான் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருந்தது சார் இந்த கேரக்டருங்க சார் இந்த படத்தோட ப்ரொடியூசர் மட்டும் ஃபஸ்ட்டு இல்லை நான் வந்து இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி நான் நடிக்க ட்ரை பண்ணேன் எனக்கு இந்த வடி வாய்ப்பு கிடைக்காதனால நான் பில்டர் ஒரு லேபர் கானக்டி எடுத்து மெட்டிரியல்ஸ் கானெக்ட் எடுத்து ஒரு ஆகி அப்படி ஒரு படம் எடுக்க வந்தேன் நான் நான் ஒரு லீடு கேரக்டர் பண்ணதான் நான் ஆசைப்படுவேன் ஆசைப்படுவேன் அதே மாதிரி என்னுடைய சின்ன வயசில் நைன்டி டூவில் வந்து எங்கள் ஊரில் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப கண்டிப்பான ஒருத்தர் காரைக்காலை பற்றி உங்களுக்கு தெரியும் ரொம்ப ஜாலியான ஊர் நூறு ஆறுலாம் ஜாலியாக இருப்பான் பத்தாயிரம் ரூபாய் தான் ஜாலியாக இருப்பான் காரைக்கால் உங்களுக்கு தெரியும் பத்து ரூபாய்க்கு சாராயம் கிடைக்கும் ரூபாய்க்கு பிராண்டி கிடைக்கும் அங்கே ஃபுல் அப்படிங்களா ரொம்ப சந்தோஷம் நான் வந்து ஃபருக்கும் மரக்காய வந்து பார்த்துட்டே இருந்தேன் அவர் சாயலும் நம்ம சாரு சாயலும் ஒரே மாதிரி இருந்தோம் அதோடு அவருக்கு தெரியும் ஃபருக்கும் மரக்காய் யாரும் அவர் காரைக்கால தான் அவர் அவருக்கு தெரியும் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மார் கோயில் ஃபேமஸ்ஸு ஆனால் மாதா கோயிலும் ஃபேமஸ்ஸு பள்ளிவாசலும் ஃபேமஸ்ஸு எங்கள் ஊரில் இப்போ ஒரு படம் எடுக்கும் பொழுது எல்லா ஆடியன்ஸும் நம்ம கொண்டு வரணும் அதான் சார் அதான் மாகன் திருவிழான்னு சொன்னேன் அதான் காரைக்கால் அம்மையார் கோவில் திருவிருக்கீங்களா அது மாதிரி அந்த மாத எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எம்மதம் சம்மதங்கிற மாதிரி எல்லாமே காரைக்காலில் இருக்கும் என்னுடைய பார்வையில் வந்து எல்லாருமே இந்த படத்தில் இருக்கணுங்கிறதுனால நான் டேரக்டர் வந்து இதை மாதிரி இருக்கணும் விஷயம் அப்படிங்கிறத அவர்கிட்ட நான் கன்வே பண்ணேன் சரி சார் இல்லை இல்லை அடுத்த அடுத்த படத்தில் நான் வில்லனா பண்ணுறேன் சார் இன்னொரு படம் பண்ணியிருக்கேன் இல்லைன்னா பண்ணியிருக்கிறேன் அடுத்த அந்த படம் நெக்ஸ்ட் வருது அடுத்த படம் ம் ஓகே சார் இல்லை சார் நான் ப்ரொடியூசரு அதெல்லாம் ப்ரொடக்ஷன் நானே பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு எப்போது நம்மளை கொஞ்சம் டென்ஷனாகவே வச்சுருப்பாங்க அது அந்த கேரக்டருக்கு கொஞ்சம் சூட்டபுளாகிடுச்சு உங்களுக்கு தெரியும் இல்லையா ஒரு படத்தில் வந்து ஒரு சின்ன ப்ரொடியூசரு ஒரு டீமை வச்சுட்டு நம்ம நகர்த்து போனோம் எனக்கு தெரியும் சார் கன்சேஷன் நிறைய பேர் பார்த்ததுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணேன் அது சப்போர்ட்டுக்கு நிறைய நம்ம வரி சார் அசோக் சார் நம்ம டீம் எல்லாமே சப்போர்ட்டா இருந்தேன் எனக்கு நம்ம டீம் சப்போர்ட் தான் இந்த படத்தை சீக்கிரமாக கொண்டு வந்து முடிஞ்சது என்ன நான் ஒரு சின்ன ஒரு ஒரு பில்டரு தான் பெரிய ஆள் கிடையாது இங்கே சாரி கிராமல் பக்கம் பார்க்கம் கோடம்பாக்கம் புளியூர்வம் பவர் ஹவுஸ் எல்லாம் சந்து பந்தெல்லாம் சுத்தின ஆள் தான் நான் சென்னை பற்றி தெரியும் வந்தப்போயே ஷூவெல்லாம் கட்டிவிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்டு கல்யாணத்து வேணும்னு எனக்கு அப்படி சென்னை பற்றி தெரியும் அது மாதிரி நல்லா ட்ரைனிங் நிறைய எடுத்துருக்குறேன் எனக்கு அதனால் நம்மளோட யாரையும் அமர்த்த முடியாது ம் நஷ்டம் வராது சார் எனக்கு தெரிஞ்சால் சின்னஸ்பை பற்றி தெரிஞ்சால் வந்துருக்கேன் நஷ்டம் வராது கன்ஃபார்ண்டாக இருக்கு ஓகே ஓகே சரி சரி சரிங்க சார் ம் சரி சரிங்க சரி சரிங்க சார் சரி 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 சரிங்க தேங்க் யூ சார் தேங்க் யூ யூ ஸோ மச் நன்றி யூ என்ஜாய் லவ்லி இயர் உங்களுடைய பிளெஸிங்ஸோடு இந்த படைப்பு நல்லபடியாக மக்கள்கிட்ட போய் சேரணுன்னு ஆசைப்படுறோம் வேண்டிக்கிறோம் தேங்க் யூ